Ohm Saravana Bhava சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு சனிப்பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு. ஒவ்வொரு கிரகம் பெயர்ச்சியாகும் போது ஏதாவது ஒரு மாற்றம் நிகழ்ந்திராதா, நன்மைகள் நடந்திராதா என்கின்ற எதிர்பார்ப்பு ஒவ்வொருவருடைய மனதில் இருக்கும். அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தியாகக்கூடிய விதத்தில் இந்த சனிப்பெயர்ச்சியானது அமைய இருக்கிறது. அந்த சனிப்பெயர்ச்சியானது எப்போ நடக்குது அப்படின்னா, இந்த வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று கும்பமனையிலிருந்து மீனமனைக்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது கால சக்கரத்தினுடைய பதினோராவது வீட்டிலிருந்து பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனமனைக்கு இந்த சனி பகவான் பெயர்ச்சியாகிறார். பொதுவாக இந்த சனி பகவான் யாரு அப்படின்னா, தொழில்காரகன், கர்மகாரகன், ஆயுள் காரகன், கால்களுக்கு காரகன், ஒட்டுமொத்த உடலின் இயக்கத்துக்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய இந்த சனியால, இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சியால என்ன மாதிரியான மாற்றங்கள், திருப்பணங்கள் ஒவ்வொரு ராசிக்கு ஏற்படுத்த போகுது என்பதை பற்றித்தான் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மேசராசி அன்பர்களே, வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிப்பெயர்ச்சி நடக்கிருக்கிறது. அந்த சனிப்பெயர்ச்சியால மேசராசி அன்பர்களுக்கு பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தில் பெயர்ச்சியாகிறார். அப்போ இதுவரை உங்க ராசியை பார்த்து கொண்டிருந்த சனி பகவான் இப்ப ராசியை பார்ப்பது இல்லை. அப்ப ராசியை பார்த்து என்ன பண்ணுச்சு? உங்களுக்கு சில சங்கடங்களை கொடுத்து கொண்டிருந்தது, மனதில் சில குழப்பங்களை கொடுத்து கொண்டிருந்தது, ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் கொஞ்சம் தொந்தரவு கொடுத்து கொண்டிருந்தது இந்த மேசராசி என்பவர்கள் சொல்லுவார். பிடிவாத குணம், ஆக்ரோஷ குணம் என்பது அதிகமாக இருந்திருக்கும். இப்போ அதெல்லாமே விலகப் போகிறது. தெளிவான மனநிலை, உங்க மனசு தெளிவாக இருக்கக்கூடிய தன்மையை உருவாக்கும். அப்போ பனிரெண்டாம் இடத்துக்கு போகக்கூடிய சனி பகவான் என்ன செய்ய போகிறார்? விரய சனி அல்லவா? அப்போ விரயத்தை ஏற்படுத்த போகிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ ஏழரை சனியில விரய சனி உங்களுக்கு ஆரம்பிக்கிறது. அப்போ ஏழரை சனியில விரய சனி என்ன பண்ணும்? விரயத்தை ஏற்படுத்தும். அப்போ என்ன? செலவு பண்ண வேண்டிய சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அப்போ நீங்க என்ன பண்ணணும்? சுப செலவுகளாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது புத்திசாலித்தனம் இந்த மேசராசி என்பர்கள். எப்படியாவது செலவு. அப்போ செலவு செய்யணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி வருமானம் வரணுமா இல்லையா? அப்போ நிச்சயமாக வருமானத்தை கொடுக்கும். அப்போ வருமானத்தின் மூலமாக நீங்கள் சுப விரயங்களாக நீங்கள் செஞ்சுக்கலாம். என்ன செஞ்சுக்கலாம்? திருமணம் செய்யக்கூடிய பாக்கியம் இந்த மேசராசி என்பவர்களுக்கு ஏற்படுத்தும். குழந்தைகளினுடைய படிப்பு செலவுக்காக நீங்கள் செலவு செய்யக்கூடிய அமைப்பு, அல்லது ஒரு வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இந்த மேசராசி என்பவர்களுக்கு.
நிச்சயமாக ஏற்படுத்தும். ஸோ இந்த மாதிரியான சுப செலவுகளை செய்து கொள்வதற்கு இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு உதவும். அடுத்து பனிரெண்டாம் இடம் என்பது தூக்கத்தை குறிக்கக்கூடிய இடம் அல்லவா? அப்போ தூக்கம் கெட்டு நீங்க வேலை செய்வீங்க, அதிகமான உழைப்பு செய்யக்கூடிய தன்மை உருவாக்கும். அப்போ நிக்க நேரம் இருக்காது, டைம் இருக்காது. அப்போ என்ன ஆன வேலை பளுங்கிறது அதிகமாக இருக்கும். அப்போ அந்த வேலை பளுவுனால வருமானம் அதிகரிக்கும். அப்போ வருமானம் வந்தனால தான் நீங்கள் செலவு செய்ய முடியும் அப்படிங்கிற அமைப்பு. அப்போ நிச்சயமாக பனிரெண்டாம் இடம் என்பது வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய பாக்கியத்தை தரும் இந்த மேசராசி என்பர்கள். அப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா டிராவல் செய்வாங்க. தொழிலுக்காக, வேலைக்காக, வியாபாரத்துக்காக டிராவல் செய்யக்கூடிய அமைப்பு இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் நிறைய மேசராசி என்பவர்கள் டிராவலிங்கில் இருப்பாங்க. அதாவது தன்னுடைய ஊரை விட்டு வெளியே, அதர் ஸ்டேட், அதர் கண்ட்ரி, இந்த மாதிரியான விஷயங்கள். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கும். எப்படி? வேலை விஷயமாக வெளிநாட்டுக்கு போயிட்டு வருவீங்க, அல்லது அங்கே புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மை, அல்லது ஏற்றுமதி இறக்குமதி, இங்கிருந்துட்டே நீங்கள் ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட துறையில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். அப்போ என்ன நடக்குது? வெளிநாட்டு மக்கள், அதாவது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அந்நிய மதத்தினருடைய தொடர்புகளை ஏற்படுத்தும், நட்புகளை ஏற்படுத்தக்கூடிய தன்மை. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இங்கே வெளிநாட்டிலேயே தங்கி இருக்கக்கூடிய தன்மைகளும் இந்த காலகட்டம் நிச்சயமாக உருவாக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அதே சமயத்தில் அந்த பனிரெண்டு என்பது முதலீடுகளை குறிக்கக்கூடிய இடமும் அந்த பனிரெண்டாம் இடம். அப்போ நிறைய முதலீடு பண்ணுவீங்க. அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் என்பது இந்த காலகட்டம் உண்டு. ஒரு வீடு நிச்சயமா கடந்த ஒரு ரெண்டு மூணு வருஷமா ஒரு வீடு வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேன், இதுவரைக்கும் நான் வாடகை வீட்டில் தான் குடியிருக்கிறேன் அப்படின்னா இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் ஏன் சொந்த வீடு வாங்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுத்து அந்த வீடு வாங்கக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாக கொடுக்கும் இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் இந்த மேசராசி அன்பர்கள். ஆனா அந்த சனி எங்க இடத்தை பார்க்கிறார் அப்படின்னா பனிரெண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். என்ன ரெண்டாம் இடம் என்பது என்ன? குடும்பஸ்தானம். குடும்பம் அப்படிங்கிற இடத்தை பார்க்குது, தனத்தை பார்க்குது, வாக்குஸ்தானத்தை பார்க்குது. அப்போ என்ன? குடும்ப விஷயத்துல சில கருத்து வேற்றுப்பாடுகள், முரண்பாடுகள் வருவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். அப்போ நாம் அதற்கு இடம் கொடுக்க கூடாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ என்ன, கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்லணும். கணவன் கணவன் சம்பாதிப்பது தன்னுடைய குடும்பத்துக்காக, மனைவி சம்பாதிப்பது தன்னுடைய குடும்பத்துக்காக அப்படிங்கிற அந்த பொதுநலத்தன்மைங்கிறது உங்களுக்கு வரணும் அப்படிங்கிறது அமைப்பு.
அதே சமயத்தில் வாக்கு எதை கொடுக்கணுமோ அதை கொடுத்துட்டா போதும், தேவையில்லாத வாக்குகளை கொடுப்பது நல்லது அல்ல. அதே சமயத்தில் பணம் அல்ல, ரெண்டாம் இடம் பணம் அல்லவா? அப்போ தேவையில்லாத விஷயத்துக்கு சென்னீங்கன்னா பணம் விரயமாகும் தான் அர்த்தம். அப்போ பணம் கையாளுகின்ற விஷயத்தில் இந்த மேசராசி என்பவர்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். முன்பின் தெரியாதவர்கள் அல்லது ஒரு ஒரு கூட்டு தொழிலை செய்கிற, ஸோ இந்த மாதிரி யாரை நம்பி, மூன்றாம் நபர்களை நம்பி செய்யக்கூடிய விஷயத்துக்கு பணம் போடக்கூடாதுங்கிறத ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் இந்த மேசராசி அன்பர்கள். அடுத்தது நீங்க பார்த்தீங்கன்னா, இதுவரைக்கும் சனி பகவான் அஞ்சாம் இடத்தை பார்த்த பூர்வ புண்ணியம், நிறைய பிரச்சனைகள், இந்த பூர்வீகத்தில் நிறைய குளறுபடிகள், நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொண்டிருந்தது அல்லவா? அது சரியாக கூடிய சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உண்டு. பாக பிரச்சனை, சொத்து பிரச்சனை, இந்த மாதிரியான பிரச்சனைகளோட சிக்கி தவித்து கொண்டு இருக்கக்கூடிய, அதுக்கு தீர்வு கிடைக்காத இந்த மேசராசி என்பவர்களுக்கு இப்போ தீர்வு கிடைக்கக்கூடிய அம்சம்ங்கிறது இருக்கு அப்படிங்கிறத நான் எடுத்துக்குவேன். குழந்தைகள் நலனில் குழந்தைகளோட சில கருத்து வேற்றுமைகள், குழந்தைகளோட ஒரு இணக்கம் இல்லாத தன்மைகள், குழந்தைகளுடைய படிப்புல சில குறைபாடுகள், நான் வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு ஆசைப்பட்டேன் அதுக்கு நிறைவேறலை அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம், அதாவது குழந்தைகளினுடைய நலன்கள், குழந்தைகளினுடைய ஆசைகள் அத்தனையும் பூர்த்தியாகக்கூடிய விதத்தில் இந்த சனிப்பெயர்ச்சியானது அமைய இருக்கிறது. சரி, எந்த விஷயத்தில் நம்ம கவனமாக இருக்கணும் அப்படின்னா, ஆறாம் இடத்தை இந்த சனி பார்க்குது. பனிரெண்டாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்தை பார்க்குது அல்லவா? ஆறாம் இடம் என்பது என்ன? கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு, இது எல்லாமே குறிக்கக்கூடிய இடம் இந்த ஆறாம் இடம். அந்த ஆறாம் இடத்தை சனி பார்க்கிறார். அப்ப என்ன ஆகும்? கடனை வளர்ப்பேன் அப்படின்னு சொல்லுது. அப்ப கடன், ஆறாம் இடம் கடன் அல்லவா? அப்ப கடனை வளர்ப்பேன் அப்படிங்கும்போது கடன், தேவையில்லாத கடனை வாங்குவது தவிர்க்கணும். கடனை வாங்கிட்டீங்கன்னா கடனை வாங்கி கடனை அடைத்தல் அப்படிங்கிறதுலயே போய்கொண்டு இருக்கும் அப்படிங்கிறது. அப்போ தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே கடன் வாங்கக்கூடாது அப்படிங்கிறத மனசில் பதிவு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக எதிர்ப்பு உண்டு, பகை உண்டு. நீங்க ஒன்று சொன்னீங்கன்னா அது ஒன்று நடக்கும். அப்போ இந்த எதிர்ப்பு பகை சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். இப்போ ஒரு வேலை பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு இடத்துல உங்களுக்கு எதிர்ப்பு குரலுங்கிறது நிச்சயமாக உண்டு. உங்கள் மேலதிகாரிகள் சொல்படி கேட்டுக்கொண்டு நடப்பது நல்லது. அதாவது உங்கள் மேலதிகாரிகள் வெள்ளைக்காக்கா பறக்குதுன்னு சொன்னார்னா, ஆமாம் சார் பறக்குது சார் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு போயிட்டு இருந்தேன்னா அப்படியே கடந்து சென்று விடலாம். இல்லை என்றால் ரெண்டு வேலை எச்சா கொடுத்து அழுத்தத்தை கொடுத்து ப்ரெஷரை கொடுக்கக்கூடிய தன்மையில் இந்த மேசராசி என்பவர்கள் தள்ளப்படுவீர்கள். ஸோ இதை உணர்ந்தாலே போதும். அப்போ என்ன, எதிர்ப்பு பகைக்கு நம்ம போகக்கூடாது. எதிர்ப்பு வருதுன்னா அதை விட்டு விலகி சென்று வருவது நல்லது என்பதை நியமத்தில் வச்சுங்க. இந்த வம்பு வழக்கு அந்த மாதிரியான விஷயத்துக்கு போகவே கூடாது.
அப்படி போனீங்கன்னா என்ன ஆகும்? அதில் ஒரு அழுத்தம் பெருசு ஆறு பன்னெண்டு கனெக்ட் ஆகுதா? அப்போ நிச்சயமாக இதுக்குள்ளேயே சுற்றி சுற்றி வரும். கடன், அதாவது வழக்கில் போட்டிங்கன்னா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு வழக்கு இழுத்து சென்று கொண்டிருக்கும். ஸோ அதன் மூலமாக மன அழுத்தம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். வேலை கிடைக்குமா? நிச்சயமாக வேலை கிடைக்கும். வேலையில் எந்த அழுத்தம், என்ன கொஞ்சம் அழுத்தம், ப்ரெஷர், டென்ஷன் இருக்கும், அவ்வளோதான். நல்ல உழைப்பீங்க, உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும், நல்ல மாற்றம் மாற்றம் கிடைக்கும், இதெல்லாம் உண்டு. ப்ரொமோஷன் கிடைக்குமா? கிடைக்கும். இடமாற்றம் கிடைக்குமா? கிடைக்கும். வேலையில், அதாவது என்ன சொல்கிறது, ஒரு அரசாங்க எக்ஸாம் எழுதுனா வேலை கிடைக்குமா? கிடைக்கும். இது வேலைக்கு எந்த பாதிப்பும் ஏற்படுத்துறதில்லை. வேலையினால் என்ன, கொஞ்சம் வேலை அதிகமான வேலை செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தத்தை உருவாக்கும். அந்த நிர்பந்தம் மூலமாக வேலை எந்த அளவுக்கு வேலை செய்கிறீங்களோ அதுக்கு உண்டான உழைப்பு கிடைக்கும், ஊதியம் கிடைக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ஜாமீன் கையெழுத்து போடுவது, மற்றவர்களுக்காக கடன் கொடுப்பது, ஸோ இந்த மாதிரி பண விஷயங்கள், கடன் விஷயங்கள், பகை விஷயங்கள், ஹெல்த் விஷயத்தில் கொஞ்சம் கவனம். ஏன்னா ஆறாம் இடம் என்பது நோய் அல்லவா? அப்போது சரியான உணவு கட்டுப்பாடு, ஸோ இந்த மாதிரிய விஷயத்தில் கவனமாக இருக்கணும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த மேசராசி அன்பர்கள். அதே சமயத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்தை அந்த சனி பார்க்கிறார். ஒன்பதாம் இடம் என்பது தந்தை. தந்தை தந்தை சார்ந்த விஷயங்கள், தந்தையினுடைய ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனம். தந்தை வர்க்கம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் ஒரு எதிர்ப்பு குரல் அப்படிங்கிறது வரத்தான் செய்யும். ஸோ அந்த விஷயத்தில் பார்க்கணும். தந்தையினுடைய ஹெல்த் விஷயத்தையும் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கொள்ளணுங்கிறத இந்த மேசராசி என்பர்கள் நினைவில் வைத்து கொள்ளுங்கள். வேலை, அதாவது பத்துக்குரியவன் பனிரெண்டுல போறான் பார்த்தீங்களா, தனக்கு மூன்று. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் தான், ஏன்னா உங்களுக்கு விரயம் ஏற்படுத்தணும் அல்லவா? அப்போ என்ன, ஒரு சொந்த தொழிலை செய்யணும் அப்படின்னு அங்கே முதலீடு போட்டு எதையாவது ஒன்று நடப்பதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். ஏன்னா பத்துக்குரியவன் தொழில் ஸ்தானத்தின் அதிபதியான அந்த சனி பனிரெண்டுல போய் உட்கார்ந்திருக்கார், விரயத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்போ தொழில் விரயம் அப்படிங்கிற அமைப்பு இருக்கிறதுனால தொழிலுக்காக நீங்கள் அகலக்கால் வைக்கும் போது அதற்கான கொடுப்பினை இருக்கா? இப்போ ஒரு நல்ல தசா புத்தி நமக்கு ஓடிட்டு இருக்கா, கடனை கொடுக்காது, நல்ல வளர்ச்சி உண்டா அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு செய்வது நல்லது. ஆனால் கோச்சார் ரீதி பார்த்தீங்கன்னா பத்துக்குரியவன் பன்னெண்டுலன்னா விரயத்துக்கு போகிறார், அப்போ விரயத்தை ஏற்படுத்துவார். ஸோ அந்த விஷயத்தில் ஒரு இக்கு, ஒரு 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 புல் ஸ்டாப் வச்சு யோசிக்கணும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் உழைப்புக்கேற்ற அங்கீகாரம், உழைப்புக்கேற்ற உயர்வு அப்படிங்கிறது நிச்சயமாக இந்த மேசராசி அன்பர்களுக்கு உண்டு என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு செயலாற்றுங்கள். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு, சனிக்கிழமை சனிக்கிழமை ஆஞ்சநேய பகவானை சென்று வழிபடும் போது நிச்சயமாக உங்கள் எண்ணம், செயல், சிந்தனைகள் சிறப்பு பெறும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ ஆக மொத்தம் இந்த சனிப்பெயர்ச்சியானது மேசராசி என்பவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தையும், அதாவது உழைப்பு திடீர் திருப்பங்கள், உழைப்புக்கேற்ற ஊதியம் தரக்கூடிய ஒரு நல்ல மாற்றங்களை தரக்கூடிய அம்சத்தில் தான் இந்த மா இந்த சனிப்பெயர்ச்சியானது அமைய இருக்கிறது என்பதை உறுதியாக சொல்லலாம். இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன்கள். சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் எப்படிப்பட்ட நிலையில் இருக்கார், என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கார், சுப கிரகங்களோட தொடர்பில் இருக்காரா இல்லை பாவ கிரகங்களோட தொடர்பு இருக்காரா, சனி பகவான் ஆட்சி பலம், உச்ச பலம், மூலத்திரிகோண பலம் நீச்சமாக இருக்கா, வர்க்கோத்தம பலம் பெற்றிருக்கா, திக்பலத்தோட அடைஞ்சிருக்காரா, இப்படி எந்த மாதிரியான பலத்துடன் இருக்கிறார், குரு சுக்கிரனோட தொடர்பில் இருக்கா இல்லை செவ்வாய் ராகு கிரகங்களுடைய தொடர்பில் இருக்கா, இப்போ உங்க கரண்ட்ல சனி திசை சனி புத்தி நடக்குதா, இதை பொறுத்தும் அதனுடைய பலன்கள் மாறுபடும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு ஃபோன் கால் மூலமாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ நேரடியாகவோ ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஒரு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அப்படின்னு விருப்பமுடையவர்கள் நம்முடைய ஆஃபீஸ் கோயமுத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில், அதாவது அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகே அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கி நேரடியாக ஆலோசனை பெறலாம். ஆன்லைன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அப்படிங்கிறவங்க உங்களுடைய வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர், தற்போது வசிக்கும் இடத்தை குறிப்பிட்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் நிச்சயமாக எடுத்துக்கலாம். இந்த பதிவு நிச்சயமாக ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.